Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்கள் நிறைய பேருக்கு தாடியானது பூனை முடி மாதிரியும் சில பேருக்கு வளராமலே கூட இருக்கும். இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆண்களோட தற்போதைய style ஏ தாடி வைக்கிறது தான். இன்றைக்கு காலகட்டத்தில் ஆண்களை நிறைய பேரை பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக தென்னிந்திய ஆண்களை பார்த்தோம் அப்படின்னா பலரும் தாடியோடு தான் இருப்பாங்க. இதற்கு காதல் தோல்வி தான் காரணம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் பெண்கள் தாடியுடன் இருக்கும் ஆண்களால் தான் அதிகமாக ஈர்க்கப்படுகின்றனர் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. சில ஆண்களுக்கு தாடி சுத்தமாகவே வளராமல் இருக்கும். இதற்கு ஆண் ஹார்மோனான testosterone அப்படிங்கிற hormon குறைவாக இருக்கிறது தான் காரணம். இந்த ஹார்மோனை அதிகரிக்கும் உணவுப் பொருட்களை சாப்பிட்டு ஒரு சில இயற்கை மருத்துவத்தை பின்பற்றி வந்தோம் அப்படின்னா தாடியோட வளர்ச்சியை கண்டிப்பாக அதிகரிக்க முடியும். இந்த வீடியோவில் தாடியோட வளர்ச்சியை தூண்டுற சில இயற்கையான மருத்துவத்தை பற்றி கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்து பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா தாடியோட வளர்ச்சியை கண்டிப்பாக அதிகரிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மற்றும் ரோஸ்மெரி எண்ணெயை 10க்கு 1 என்ற விகிதத்தில் கலந்து அதனை காட்டன் துணியில் நனைத்து தாடி மற்றும் மீசை வளரும் இடத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின்பு குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் தாடியின் வளர்ச்சி தூண்டப்படும். நெல்லிக்காய் எண்ணெய். நெல்லிக்காய் எண்ணெய்க்கு முடியின் வளர்ச்சியை அதிகரிக்கும் சக்தி உள்ளது. எனவே இந்த நெல்லிக்காய் எண்ணெயை கொண்டு தினமும் முகத்தை மசாஜ் செய்து 20 நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை அரைத்து அதில் சிறிது நெல்லிக்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின்பு குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி வாரம் 4 முறை செய்து வந்தால் தாடியின் வளர்ச்சியை நன்கு காணலாம். 1 டீஸ்பூன் பட்டை பொடியுடன் 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின்பு கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2 முறை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை இதனால் அரிப்போ அல்லது எரிச்சலோ ஏற்பட்டால் உடனே இதை தவிர்த்து விடவும். ucaliptus எண்ணெய். ரோஸ்மெரி எண்ணெய் போன்ற ucaliptus எண்ணெயும் முடியின் வளர்ச்சியை அதிகரிக்கும். ஆனால் இதனை அப்படியே பயன்படுத்தாமல் ஆலிவ் ஆயில் அல்லது நல்லெண்ணெயுடன் சேர்த்து கலந்து முகத்தை மசாஜ் செய்து 30 நிமிடம் ஊற வைத்து பின்பு குளிர்ந்த நீரில் சோப்பு பயன்படுத்தி கழுவ வேண்டும். இப்படி அடிக்கடி செய்து வந்தால் முகத்தில் தாடி நன்கு வளர்வதை காணலாம். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.